ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரக்மே தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குரவ சர்வலோகானாம் விசாசே பவரோயினா நிதய சர்வவித்யானாம் தட்சணாமூர்த்திய நமோ நமஸ்வாஹ. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவாசு வருடம் ஆனி மாதம் 5ஆம் தேதி 19/6/2025 வியாழக்கிழமை. இன்றைய திதி அஷ்டமி, முற்பகல் 11 மணி 56 நிமிடம் வரை, பிறகு நவமி. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, இரவு 11 மணி 17 நிமிடம் வரை, பிறகு ரேவதி. இன்றைய நாள் முழுக்க சித்தயோகம், நேத்திரம் 1, ஜீவன் பாதி. இன்றைய நாளில் உள்ள குளிகாதி நேரம் எப்படி என்பதனை இப்போது காண்போம். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. குளிகை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் 1 மணி 30 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய வாரசோலை தெற்கு தென் கிழக்கு, பரிகாரம் தைலம். பகல் 2 மணி வரை சோழ தோஷம் உள்ளது. நண்பர்களே, இன்றைய நட்சத்திரத்துடன் கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது காண்போம். மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய காரியம் சற்று நிதானமாக நடக்கும். நேற்றைய நாளில் இருந்த தோய்வு இன்றைய நாளில் நீங்கி ஓரளவுக்கு மனமகிழ்ச்சியும் சாந்தமும் ஏற்படும். பெரிய அளவுக்கு வரவு இல்லை என்றாலும் ஓரளவுக்கான பலன் கிடைக்கும். நடுநிலையான நாள். பரணி நட்சத்திரம் மேசராசியிலும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மன உளைச்சல் சங்கட்டங்கள் ஏற்படும். மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்படும். கவனமுடன் இருக்க வேண்டும்.
கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷபராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு தடைகள் விலகி நன்மை வந்து சேரும் நல்ல நாள். எதிர்பார்த்த சில வரவுகள் கைக்கு கிடைக்கும். பொருளாதார மேன்மை அடையக்கூடிய நாள். வர்த்தகத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று ஆறுதலான மனசாந்தமான வியாபார விருத்தி. கடைக்கோ அல்லது வர்த்தகத்துக்கோ தேவைப்படக்கூடிய பொருள்களை வாங்கி சேர்க்கும் நிலைமை. அனைவரிடமும் அனுசரித்து சுகபோகமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்கள் சற்று நிதானம் பொறுமை உடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதனால் அனைத்து இடத்திலும் தொழில், வர்த்தகம் அல்லது வீட்டில் கூட்டு தொழில் செய்பவர்கள் மேல் அதிகாரியிடம் அல்லது கீழ் பணியாட்களிடம் கவனமுடன் கையாள வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தன் வார்த்தையே தனக்கு சிக்கலாக மாறும் என்பதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் சித்தியாகக்கூடிய நாள். மனமகிழ்ச்சி ஏற்படும். சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். எதிர்பார்த்த சில வரவுகள் கிடைக்கும். நீண்ட நாளைய நண்பர்கள் சந்திப்பு கிடைக்கும். அதனால் ஆதாயமும் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிக மிக கவனம் தேவை. சிறு சிறு உடல் உபதிகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். தன் பொருளை பாதுகாப்பதில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாகம் துலாம் விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி கும்பம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு மன சோர்வுகள் அசதிகள் நீங்கி மன சாந்தமும் சந்தோஷமும் அபிவிருத்தி அடையக்கூடிய நாள் இன்றைய நாள். தேவைப்பட்ட பொருள்கள் வீடு வந்து சேரும். மனமகிழ்ச்சி கூடும்.
பெரியோர் சந்திப்பு, ஆன்மாக்கள் அதாவது ஆசான்கள், சித்தர்களுடைய சந்திப்பு, குருமார்களுடைய சந்திப்பு கிடைக்கும். மன சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள் இன்றைய நாள். பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்கள் பொறுமை, நிதானம், பக்குவமுடன் இருந்தாலே அதுவாகவே தன் காரியம் நடத்தி கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நல்லதாக நடக்கக்கூடியதை வீண் வாக்குவாதத்தால் தானே அதை தடைப்படுத்தாமல் நிதானமுடன் இருப்பது மிகவும் நல்லது. ஆயிலி நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மிகவும் நன்மையான நாள். மனமகிழ்ச்சி கூடும், சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். பொருளாதார மேன்மை ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி சேர்க்கவும், நல்லோர்களுடைய ஆதரவும் நன்மைகள் கிடைக்கவும் செய்யக்கூடிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.